ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொருவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். அன்பானவர்களே, ஆபிரகாம் ஆண்டவருடைய அற்புதத்தை பார்த்து அவன் சொன்னான், யெகோவா ஈரே என்று சொல்லி. யெகோவா ஈரே என்று சொன்னால் கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். அன்பானவர்களே, அப்போ ஆண்டவர் நம்முடைய எல்லா காரியங்களை அவர் பார்த்து கொள்வார் என்கிற ஒரு விசுவாசம் அதுதான் ஆபிரகாமுக்குள்ளாக ஆழமாக இருந்தது. அன்று சொல்லிட்டார், தகனம் உன் பையனை கொண்டு போய் தகன பலியிடு என்று சொல்லி அவன் அப்படியே புறப்பட்டானாம். நான் சொல்கிற இடத்துல தான் நீ தகன பலி கொடுக்கணும். அவன் அதே போல் அந்த இடத்தை தேடி 3 நாட்களாக தேடி வந்து கண்டுபிடித்தானாம். மூன்றாவதாக அவன் தன்னுடைய வேலைக்காரர்களிடத்தில் விசுவாச அறிக்கை பண்ணான். நீங்கள் இங்கே இருங்க, நாங்கள் போயிட்டு ஆராதிச்சுட்டு வருவோம் என்று சொல்லி சொன்னான். நான்காவதாக அங்கே மகன் கேட்குறான், ஆடு எங்கே, பலிக்கான ஆடு எங்கே? அவன் சொன்னான், நம்ம ஆண்டவர் பார்த்து கொள்வார் ஐயா என்று சொல்லி. அன்பானவர்களே, இப்படியாக ஒவ்வொரு காரியத்திலும் ஆபிரகாம் தேவனுடைய பர்வதத்தை நோக்கி பார்த்தபடினால்தான் அவர் சொன்னார், யெகோவா ஈரே என் கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். இதோ நம்ம புதிய வருஷத்தை துவங்க போகிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளையே, இந்த வருஷ வருகிற வருஷத்திலே நம்முடைய எல்லா காரியங்களிலும் நம் தேவன் அவர் பார்த்து கொள்வார். நமக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் அவர் மாத்திரமே. கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.